அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனுவித்யா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் சென்னையில் வசிக்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பேரு ஸ்கூல் ஹோம்ஒர்க், பள்ளி வீட்டு பாடம். வாங்க அந்த கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல எட்டு வயசு பையன் தான். அவனோட பேரு சேகர். அவங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு சுத்தி பாக்குறது, விளையாடுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ஈவினிங் விடுமுறை, கொஞ்சம் விடுமுறை சாட்டர்டே சண்டேலாம் வந்துட்டு ஒரு விடுமுறை அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, ஹோம்ஒர்க் செய் சேகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் சொன்னா, அம்மா நாளைக்கு காலை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லி அவங்க அம்மாவும் விட்டுட்டாங்க. அவன் போய் விளையாண்டுட்டு வந்து தூங்கிட்டான். தூங்கி காலையில எழுந்திரிச்சா இன்னும் ஹோம்ஒர்க்கே பண்ணல. அதனால அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் ஸ்கூலுக்கு போல அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னன்னு சொல்லி ஏமாத்தினா தெரியுமா? வயிறு வலிக்குதுன்னு சொல்லி ஏமாத்திருக்கான். பாத்துக்கோங்களேன், வயிறு வலிக்குதுன்னு சொல்லியிருக்கான். அடுத்த நாளும் ஹோம்ஒர்க்கே பண்ணல. டீச்சர் செக் பண்ணுவாங்க சொல்லிட்டு அன்னைக்கும் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி லீவ் போட்டுட்டான். அன்னைக்கு ஸ்கூல்ல டீச்சர் உங்களோட நோட் புக்ஸ் எல்லாம் நான் கரெக்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பாதி நோட் புக்கை மட்டும் கரெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி நோட் புக்கை நாளைக்கு நான் கரெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சேகரோட ஃப்ரெண்டு வருண் வந்து சொல்றான், ஏன் நாளைக்கு டீச்சர் கரெக்ட் பண்ணுவாங்களா, நீ சீக்கிரமா ஹோம்ஒர்க்கை முடிச்சிரு, இன்னைக்கே பாதி நோட் கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அப்படியா, சரி நாளைக்கும் நான் லீவ் போட்டுருவேன், நான் ஸ்கூலுக்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த நாளும் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுடுறான். அடுத்த நாள் சேகர் வந்து சொல்றான், இன்னைக்காச்சும் முடிச்சிடுறா, அடுத்து நாளைக்கும் செக் பண்ணுவாங்களா, இன்னும் கொஞ்சம் கிளாஸ் ஒர்க் பெண்டிங்கா இருக்கனால நாளைக்கும் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றான். அப்ப சேகர், ஹஹா அவ அதெல்லாம் முடியாது, நான் நாளைக்கும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் காலையில அவங்க அம்மா கிட்ட ஒரே ரீசனை, அம்மா எனக்கு வயிறு வலிக்குதுமா, அதனால இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்றான். அவங்க அம்மா, தொடர்ந்து நீ ஆறு நாள் இப்படிதான் பண்ணிட்டு இருக்க, அதனால நீ ஸ்கூலுக்கு கண்டிப்பா போயே ஆகணும்னு சொல்றாங்க. அப்ப சேகர், அம்மா எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, ப்ளீஸ் நாளைக்கு இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்றான். இங்க பாரு சேகர், நீ இப்ப இன்னைக்கு போகலன்னா உங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சேகர் கிளம்பி போயிடுறான். சேகருக்கு அவங்க அப்பானா ரொம்ப பயம், அதனால கிளம்பி போயிடுறான். ஸ்கூலுக்கு போனோடனே அவங்க டீச்சர் உள்ள வராங்க. அப்ப பார்த்துட்டு சேகரை பார்த்துட்டு, சேகர் உனக்கு தான் இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன், சரி சீக்கிரமா உன்னோட நோட் புக்கெல்லாம் எடுத்துட்டு வா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவன் சொல்றான் டீச்சர் கிட்ட, டீச்சர் டீச்சர் நான் இன்னைக்கு என்னோட ஸ்கூல் நோட் புக்ஸ் எல்லாம் நான் எடுத்துட்டு வரல, நாளைக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றான். சரி நாளைக்கு நீ கண்டிப்பா ஸ்கூலுக்கு வரணும், நோட் புக்கையும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு முடிஞ்சிருது. அன்னைக்கு சேகரும் வருணும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது ஆஹ் சேகர் கேக்குறான் வருண் கிட்ட, உன்னோட நோட் புக்ஸ் எல்லாம் எனக்கு தரியா ப்ளீஸ் அப்படின்னு கேக்குறான். ஏன் உனக்கு வேணும் என்னோட நோட் புக்ஸ், நாளைக்கு டீச்சர் உன்னோட நோட் புக் தானே எடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு கேக்குறான். இல்ல நான் ஹோம்ஒர்க்லாம் பண்ண போறேன், இந்த வேலையை இன்னும் நான் தள்ளி போட்டேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்றான். அதனால வருணும் கொடுத்துட்றான் சேகருக்கு நோட் புக்கை. அடுத்த நா அன்னைக்கு போயிட்டு சேகர் சீக்கிரமா போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதுறான் எழுதுறான் நைட்டு ஃபுல்லா எழுதுறான். அடுத்த நாள் காலையில முடிச்சிடுறான். அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பி போறான். ஸ்கூல்ல போய் பார்த்தா அவன் கண்ணெல்லாம் சகப்பு கலர்ல ரொம்ப பார்க்கவே கழிச்ச போயிருக்கான். என்ன அப்புறம் டீச்சர் பார்த்துட்டு ஆஹ் இங்க வா சேகர், உன்னோட நோட் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சேகர் எடுத்துட்டு வந்துட்டு ஆஹ் கொடுக்குறான். ரொம்ப சந்தோஷமா கொடுக்குறான். ஏன்னா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டான். ஸோ சந்தோஷமா கொடுக்குறான். அப்ப டீச்சர் பாக்குறாங்க, அவனோட கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு, அப்புறம் ரொம்ப டயர்டா இருக்கிறதெல்லாம் பாக்குறாங்க. அப்பயே டீச்சருக்கு புரிஞ்சு போச்சு இவன் வந்து நைட்டு ஃபுல்லா தூங்காம எழுதியிருக்கான்னு. அப்புறம் டீச்சர் சொல்றாங்க, நீ நோட் புக்கெல்லாம் வந்து நீ வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது, ஹோம் எந்த வேலையா இருந்தாலும் நீ தள்ளி போடாம சீக்கிரமாவே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம ஒரு வேலை செய்யறோம்னா அந்த வேலையை ஹாஃபா பெண்டிங் வைக்காம ஃபுல்லா செஞ்சிடணும். இப்ப சேகர் பாத்தீங்களா, ஹோம்ஒர்க் ஃபர்ஸ்ட் செய்யாம இருந்தனால இப்ப நைட்டு ஃபுல்லா தூங்கல, அவனுக்கு ரொம்ப களைப்பா இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நீங்களும் இருக்காதீங்க நண்பர்களா. அதனால thank you, bye.